பொன்னான நாளாக கருதப்படுகின்றது இந்த திருநாவுக்கரசு நாயனாருடைய குருபூசை. உலக வரலாற்றுகளிலே எங்களுடைய இந்து மத ஏடுகளிலே குறிக்கப்பட்டிருக்கின்றது, 63 நாயன்மார்கள் இருக்கின்றார்கள். இந்த 63 நாயன்மார்களிலும் நான்கு நாயன்மார்கள் மாத்திரம்தான் பேர் சொல்லும் அளவுக்கு தங்களை வளப்படுத்திக் கொண்டார்கள். அதிலும் முக்கியமானவர் இந்த திருநாவுக்கரசு நாயனார். அவருடைய கையிலே இருக்கின்ற ஒரு ஆயுதத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஆயுதம் என்று ஒரு பொருளை வைத்திருக்கின்றார். இது என்ன ஆயுதம் என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியுமா? நாங்கள் வருஷப்பிறப்பிலேயோ அல்லது தைப்பொங்கலிலேயோ எங்களுடைய இல்லங்களிலே நாங்கள் தொதிர்க்கின்றது. தொதல் அதை கொல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை சவலன் சொல்லுவார்கள். ஏன் அதை அவர் பயன்படுத்தினார் என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் சிறிய வயதிலேயே வீட்டிலேதான் தொழில் செய்வோம். அம்மா கொஞ்சம் அரிசி மாவை போட்டு, பயறை போட்டு, சர்க்கரையை போட்டு 6 மணிக்கு தந்தாருன்னு சொன்னால், கிட்டத்தட்ட 11 மணிக்கு தான் அந்த தொந்தரவு நடக்க வேண்டி வரும். அப்படியான ஒரு வேலைப்பளுவான ஒரு கஷ்டமான ஒரு செயல் அந்த தொதிர்க்கின்றது. சாதாரணமாக ஒரு மணி நேரத்திலேயே 1.5 மணிக்கு கடும் கஷ்டம், கெஞ்சுவாங்க, எப்பமா இது முடியும், இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு என்று எண்ணெயை விட்டு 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 கிண்டி கொண்டே இருப்பார்கள். கிட்டத்தட்ட 6 மணிக்கு நாங்கள் அந்த செயற்பாடு தொடங்கினோம் என்றால் 12, 1 மணி வரைக்கும் அதை அடுப்புல வச்சு கிண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு ஆதாரம் என்ன? அப்படியான உளவார தொண்டுகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். சரீர தொண்டு இது சாதாரணமாக நாங்கள் செய்ய முடியாது. இவர்களெல்லாம் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற அந்த நான்கு நாற்பாதங்களுக்குள்ளே தங்களை அடக்கிக் கொண்டு வாழ்ந்தவர்கள். இந்த திருநாவுக்கரசு நாயனாருடைய நாமத்தை பாருங்கள். திரு என்பது ஒரு புனிதமாம் என்று சொல்வார்கள். புனிதம். நாவுக்கரசர், வார்த்தைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். வாயில் இருக்கின்ற நாவிலே வருகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சுத்தமாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும், நல்ல சொற்களாக இருக்க வேண்டும். அதுக்குத்தான் நாவுக்கரசர், அந்த நாவுக்கும் அரசராக இருந்தவர். அது மாத்திரமல்ல, எவரொருவர் தங்களுடைய தொண்டிலே சிறந்த உயர் பண்பை அடைகின்றாரோ அவருக்கும் நான் அடிமை என்பதை திருஞான சம்பந்தரை பல்லாக்கிலே தூக்கிச் சென்றவர் தான் இந்த நாவுக்கரசர்.
உண்மையில் சித்திரை சதயம், திருநாவுக்கரசர் பிறந்தது சித்திரை சதயம். அது 23ஆம் தேதி அந்த சதயம் வருகிறது. ஆனால் அன்று பாடசாலை நாள், எங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பம் இன்று. இன்று ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகள் எல்லோரும் நாங்கள் திருநாவுக்கரசு சுவாமிகளை பற்றி நினைவு கூறுகின்றோம். அது காரணம், சமயங்கள் இறைவனோடு இணைப்பதற்காக கையாளுகின்ற ஊடகம் தேவாரங்கள். தேவார திருவாசகங்கள், பக்தி பாடல்கள் தான் எம்மை இறைவனோடு இணைக்கின்றன, தொடர்புபடுத்துவதற்கு ஊடகமாக இருக்கின்றன. இந்த வகையில் இந்த சமயத்தில் நான்கு நாயன்மார்கள் அவர்களால் பாடப்பட்ட தேவாரங்கள், திருவாசகம் போன்றவற்றை நாங்கள், திருப்புகழ் போன்றவற்றை எல்லாவற்றையும் நாங்கள் இறைவனோடு தொடர்பு படுத்துகின்ற ஊடகமாக, சாதனமாக பாவிக்கின்றோம். இந்த வகையில் தேவார முதலிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மூவரில் மிக மூத்தவர், வயதால் மூத்தவர், பாடல்கள் நிறையவே பாடியவர் திருநாவுக்கரசு சுவாமிகள். அவருடைய குருபூசையும் முதலிலே வருகிறது. மற்றவர்களுக்கு ஆடிச்சோதி, இப்படி ஒவ்வொரு ஆவணி, சித்திரை அப்படி பின்னுக்கு வருகிறது.